ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. அதில் யார் ஜெயிச்சா அப்படின்ற அப்டேட் வந்து வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு RED CARD கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பழைய போட்டியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கொந்தளிக்கிறாங்க. என்னப்பா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டம் நெருங்கிருச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு எபிசோட் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருந்தது. எல்லார் மேலேயும் தப்பு, இன்னைக்கு எல்லாம் மாற்றி மாற்றி கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பார்வதியோடைய பிஹேவியர் அண்ட் திவாகருடைய பிஹேவியர் ரொம்ப கண்டனத்திற்குரியது அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக திவாகரை RED CARD கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதிக்கும் வந்து ஒரு வார்னை கொடுக்கணும், அவங்களுக்கும் முடிஞ்சால் RED CARD கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பழைய போட்டியாளர்களான மஞ்சரியும் சிவின் கணேசனும். ஸோ சிவின் கணேசன் ஆறாவது சீசனில் வந்தாங்க அப்படிங்கிறது தெரியும், அவங்க திருநங்கை. அடுத்து மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எட்டாவது சீசனில் வந்தாங்க வைல்டு கார்டாக, அவங்க வந்து உடனே போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட் இருக்குது இதில் விஷயத்தில் அப்படின்னா, எதுக்கு இவங்க இவ்வளோ சீன் கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக இன்னைக்கு நீங்கள் எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அரோரா வாட்டர்மெலன் மேலே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அவரை பற்றி ஒரு நம்ம போய் நின்று பண்ணாலும் ரீல்ஸ் பண்ணுறேன்னு பண்ணாலும் அவர் வந்து சில விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து பேசுறது கொஞ்சம் சஞ் சங்கோச்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் சும்மா வாழைப்பழம் சாப்பிட்றாது சாப்பிடு இது சாப்பிடுன்னு சொல்லி நம்மளை ரொம்ப இது பண்ணுறாரு. அப்படிப்பட்டவரை நீங்கள் டாஸ்கில் ஒன்று கொடுக்குறீங்க, அப்போ வந்து இன்னும் எங்ககிட்ட வந்து ரொம்ப தப்பாக தப்பாகன்னு சொல்ல ரொம்ப க்ளோஸாக அவர் வந்து நடந்துக்கிறார், அது உரிமை எடுத்து பண்ணுறாரு, அது கொஞ்சம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், கேர்ள்ஸுக்கு பிடிக்கல அப்படின்னா வித்தவுட் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அவங்ககிட்ட நேரடியாக. நீங்களும் ரீல்ஸ் வந்துக்கிட்டு அவரை கட்டிப்பிடிச்சு ஆடுறீங்க, அவருக்கு முத்தம் கொடுக்குறீங்க, ஏகப்பட்ட விஷயம் நீங்கள் தூண்டுறீங்க அவரையும். ஸோ அவர் எவ்வளோ ரெஸ்பான்சிபிளோ அதோட ஈக்குவல் ரெஸ்பான்சிபிள் you, சரியா? அதுக்காக அவரை நீங்கள் குத்தம் சொல்ல முடியாது இந்த விஷயத்தில். ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்து தான் கேம் விளாடுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அவங்களுக்காக ரீல்ஸ் கண்டென்ட் இவங்களுக்கு வந்து நின்றுட்டு பக்கத்தில் வந்து தொட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறுறார் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்களும் அதற்கு இடம் கொடுக்கிறார். திவ்யா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க நீங்கள் அந்த பாயிண்ட்டை, சரியா? அது மட்டும் வார்த்தையில் விடுறார் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதுக்காக அரோரா லேஸ் போட்டவங்களா? ஆ வித்தவுட் கன்சென்ட்ல த துஷாரை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாத்ரூம்குள்ளே கூப்பிடுறாங்க. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா லிப் ஸ்டாம்ப்லாம் இருந்தது. கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா போய் கண்ட இடத்துல கை வைக்கிறாங்க, தொடுறாங்க. ம் எவ்வளோ தூரம் துஷார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூலில் போய் கேடுகடத்தனமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுற இவங்களுக்கு இதை சொன்னால் மட்டும் எப்படி RED CARD கொடுக்க முடியும்? அப்போ RED CARD கொடுக்கணும்னா அரோராக்கும் கொடுங்கன்றேன். அரோராக்கும் கொடுக்கணும், கமருதீனுக்கும் கொடுக்கணும், பார்வதிக்கும் கொடுக்கணும், அப்புறம் வந்து திவாகருக்கும் கொடுக்கணும். அது எதுக்கு திவாகரையும் பார்வதியும் மட்டும் நீங்கள் கொடுக்கணுன்றீங்க? எனக்கு புரியல. ரெட் கார்டில் என்ன ஏதாவது வந்து பாரபட்சம் இருக்கா இல்லை என்ன அப்படிங்கிறது புரியல. எல்லாருமே அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, பார்வதி இந்த மேட்டரை எடுத்து அந்த ஸ்டேஜில் போட்டு உடைச்சது அப்படிங்கிறது தப்பு. அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அது பர்சனலாக கூட முடிச்சிருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சபை நாகரிகம் கருதி பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு நடவடிக்கைக்காக திவாகரை அப்போ நீங்கள் வந்து உட்கார வச்சு அவரை உரிக்கிறீங்களா, தோல் உரிக்கிறீங்களா, அதே தாட்டு தான் நீங்களும். நீங்கள் பண்ணது இல்லையா, தப்பு இல்லையா அரோரா? அது நாங்களும் பார்த்தோம்ல, அந்த டைல்ஸ் வச்சு என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா, அது என்ன உண்மை தானே அப்படி பண்ணது, ஆபாசமாக பண்ணது. அப்புறம் எப்படி அதை ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? அதுவும் தப்பு தானே. அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பார்த்த திவாகர் தப்புன்னு சொல்கிற உங்களுக்கு இவங்க சொல்கிறதும் தப்புன்னு சொல்லி அவங்க அடையாளப்படுத்துறாங்க, ஆபாசமாக இருக்குன்னு. அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ இது தப்புனா அதுவும் தப்பு தான், அப்போ அது தப்புனா இதுவும் தப்பு தான். அப்போ எல்லாத்துக்கும் RED CARD கொடுங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கூற்றாகவும் இருக்கிறது. இதில் வந்து யாருமே புரிந்து கொள்ளாமல் RED CARD வந்து திவாகருக்கும் பாரதியும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அதை எப்படி நம்புறீங்க? ப்ராப்பராக ஒரு அனலைசராக நீங்கள் இருங்க. திவாகரோட ஹேட்ரோ பார்வதியோட ஹேட்ரோ இருக்காதீங்க. கரெக்ட்னா எல்லாத்துக்கும் கரெக்ட், தப்புனா எல்லாத்துக்கும் கரெக்ட். அப்போ நாலு பேருக்கு நீங்கள் கொடுக்கணும். கமருதீன் கொடுக்கணும், பாரதி கொடுக்கணும், எஃப்ஜே கொடுக்கணும், அஞ்சு பேர் எஃப்ஜே கொடுக்கணும், ஒரு திவாகர் கொடுக்கணும், அரோரா கொடுக்கணும். இந்த அஞ்சு பேர் நீங்கள் RED CARD கொடுங்க, நானும் சப்போர்ட் பண்ணுறேன், நானும் வரேன், கொடுக்கலாம். அதை விட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன தக்காளி தொகை அவங்களுக்கு எடுத்து நக்கிறதுக்கு, துட்டு நக்கிறதுக்கு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ இது உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். கேப்டன்ஷிப் வந்து எஃப்ஜே வின் பண்ணியிருக்காரு. ஸோ எஃப்ஜே இன்னும் ஒரு வாரம் தாங்கணுமா அவனா ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து எஃப்ஜே பிடுங்குறாரு, மதிலில் பிடுங்கணும் சரியா. சாண்ட்ரா வந்து சபரி, அப்புறம் வந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சபரி, பாரு வந்து நம்ம சுபிக்ஷா, பிரஜன் சுபிக்ஷா, கமருதீன் சபரி, வியானா வினோத். இது வரைக்கும் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன் கேப்டன்ஷிப் டாஸ்க்கு. இதுக்கு மேலே வந்து நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் எது நடந்தாலும் சரியா. ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலவரம். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து பிடுங்கிடுவாங்க, கடைசி எஃப்ஜே மட்டும் நின்றுவார்னு நினைக்கிறேன். ஓகே, திருப்பி இது முடிஞ்சோடனே ரீ அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து விளாடலாம். ஒரு பாட்டு செட்டு முடிச்சிட்டாலும் அடுத்தடுத்து வந்து கூட நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது சரியா. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, thank you, good bye.